அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம், இந்த மாதிரி வியாபாரம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பதிவும் இந்த காணொலியில் இருக்காது. இந்த டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைப்பை பார்த்துருப்பீங்க. சந்தை மூமெண்ட் எப்படி அமைய வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், பிச் அறிந்து செலெக்ஷன் செய்ய வேண்டுமா அப்படின்னு. இந்த கிரிக்கெட்டை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், இது ஒரு விளையாட்டு போட்டி போல். ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு விளையாட்டு போட்டி போல் நம்மளுடைய கண்ணோட்டம் இருக்கணும். பிச் அறிந்து செலெக்ஷன் அப்படிங்கிறது இந்த ஒரு மேட்ச், கிரிக்கெட் மேட்ச் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த பிச்சை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பிச் எதற்காக அப்படின்னு. அப்போ அந்த பிச் வந்து உங்களுக்கு பேட்ஸ்மேனுக்கு சாதகமா இல்லை பவுலருக்கு சாதகமா அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருக்கணும். அப்போது ஒரு பேட்ஸ்மேனுக்கு சாதகமான பிச் என்றால் நம்மளுக்கு என்ன ஆகணும், ஒரு ஹை ஸ்கோர் கேம் அடிக்கிறதுக்கு முடியும். அதாவது ஒரு பெரிய ஸ்கோரை நம்ம ஏற்படுத்த முடியும். இதே பவுலிங் பிச்சாக இருந்ததுன்னா பவுலர்ஸ்க்கு உண்டான தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அங்கே வந்து அதிகமான ஸ்கோர் எடுக்க முடியாது. அப்போ ஃபுல்லாக பேட்ஸ்மேனை எடுத்து பவுலர் யாரும் எடுக்கலை, ஒரு அதாவது பவுலிங் சார்ந்த பிச்சாக இருந்தால் ஃபுல்லாக பேட்ஸ்மேன் எடுத்து ஒரு பவுலரே எடுக்கலைன்னா என்ன ஆகும்? அப்போ அது போல் இந்த செலெக்ஷன் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அந்த பிச்சை பார்த்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது உங்களுக்கு பவுலிங் பிச்சாக இருந்தால் பார்த்தீங்கன்னா லோ ஸ்கோர் கேம் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு ஹை ஸ்கோர், இந்த ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்கோருக்கு வராது. ஒரு 50 ஓவர்ஸ் மேட்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து ஒரு 250 அந்த மாதிரி தான் ப்ராபபிலிட்டி ஆஃப் ஸ்கோர் இருக்கும். 300 to 350ங்கிறது எப்போவாச்சும் ஒரு நாள் நடக்கிற சம்பவமாக இருக்கும். ஆனால் பேட்டிங் பிச்சாக இருந்தால் ஒரு ஹை ஸ்கோர் கேம், அதாவது 270க்கு அபோவ் ரொம்ப நல்லா ஒரு டேலண்டடான பிளேயர், நல்ல ஒரு திறமையான பிளேயராக இருந்தாங்க அப்படின்னா, விக்கெட் இழப்பு இல்லாமல் முதல்ல இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், 400லேருந்து 450 மட்டும் அடிக்கலாம். அப்போது இது எதற்காக அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு புரியாமல் இருக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் உங்களுக்கு அந்த மாதிரி ஹை ஸ்கோர் கேமா லோ ஸ்கோர் கேமா அப்படின்னு இருக்கும். இப்போ இது பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த ஆப்ஷன் செயினை பொறுத்தவரை பார்த்தா தெரியும் உங்களுக்கு ITM option, ATM option, OTM option இருக்கும். ஒரு பேட்ஸ்மேன், இது வந்து ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கால் ஆப்ஷனுக்கு தகுந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேட்ஸ்மேன் கேமாக இருந்தால் ஒரு ஹை ஸ்கோர் கேம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹை ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஹை ஸ்கோர் கேமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரன், 400 ரன், நான் 500 அடித்ததில்லை, அப்போ 500 ரன் அடிக்கலாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், பெட் பண்ணலாம். அப்போது பேட்டிங் பிச்சாக இருந்து அங்கே ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நல்ல ஒரு திறமையான பேட்ஸ்மேனாக இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், கன்வெர்ட் பண்ணலாம். 300 ரன், 400 ரன், 500 ரன்னாக கன்வெர்ட் பண்ணலாம். அப்போது இங்கே என்னென்னா முதல் ஓவர் ஆரம்பித்து 50வது ஓவர் முடிய போகுது. அப்போது முதல் ஓவரில் 10 ரன் எடுத்துடுறாங்க அப்படின்னா ஒரு ஓவருக்கு 10 ரன், 50 ஓவர் 10 ரன் எடுத்தால் 500 ரன் எளிதாக அடிச்சிடலாம். ஆனால் இந்த முதல் ஓவர் 10 ரன் அடிச்சிட்டாங்கிறக்காக 500 ரன்ல பெட் கட்ட முடியுமான்னு முடியாது. அப்போ அது என்ன ஆகணும், ஒரு 20 to 30 over மிட்டுன்னு சொல்லுவாங்க. 20லிருந்து 40 ஓவருக்குள்ள, இல்லை 20 ஓவர்லேருந்து 30 ஓவருக்குள்ள, இல்லை 25 ஓவர்லேருந்து 35 ஓவருக்குள்ள ஒரு மிட் ஓவர்னு சொல்லுவாங்க. இங்கே அடிக்க இங்கே இந்த இடத்துல அது ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 ரன்ல இருந்து ஒரு 250 ரன் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா விக்கெட் இழப்பு இல்லாமல் இருந்தால் அதை என்ன பண்ணலாம், எளிதாக 400 ரன்ல இருந்து 450 ரன் கன்வெர்ட் பண்ண முடியும். அப்போ என்ன ஆகும், ஓடிஎம் ஆப்ஷன்ல நீங்க நம்பிக்கை வைக்கலாம். இந்த முதல் ஓவரே 10 ரன் அடிச்சுட்டா 500 ரன் அடிப்பாங்க, நீங்க ஓடிஎம்ல போய் பண்ணோம்னா அது கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சராசரியாக எடுத்துட்டா இப்போதைக்கு 200 to 250 ரன்ங்கிறது சாதாரணம் அடிச்சிடலாம். ஆனால் 400 ரன் அடிக்கணுங்கும் போது அதுக்கு ஹை பர்ஃபார்மன்ஸ் தேவைப்படுது, பேட்டிங் பிச்சாக இருக்கணும், பவுலிங் பிச்சாக இருக்கக்கூடாது. அப்போ இதனை பற்றி புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அப்போ ஓடிஎம் ஆப்ஷனை நம்ம தொடக்கத்திலேயே இப்போ முதல் ஓவரே 10 ரன் அடிச்சிட்டாங்கன்ட்டு எடுக்க முடியுமா, 500 ரன் அடிப்பாங்கன்னு? அப்போ அது போல் இங்கே நம்மளுக்கு தெரியணும் ஒரு நாளோட range, 1 day range, 1 week range. அப்போ ஒரு வாரத்தோட இப்போ டெய்லினா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ இது யோசிச்சு பாருங்க, பவுலிங் பிச்சாக இருந்தால் என்னவா இருக்கும், ஒரு 100 ரன்ல இருந்து 150 ரன் அடிக்க முடியும் ஒரு நாளைக்கு. இதே மார்க்கெட்டோட கன்வெர்ட் பண்ணி நான் ரொம்ப பொருத்தி சொல்கிறேன், ஹைக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசத்தை நான் சொல்கிறேன். இதே பேட்டிங் பிச்சாக இருந்தால் நமக்கு 150க்கு அபவ் எளிதாக அடிக்கலாம். இதே பவுலிங் பிச்சாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், எளிதாக விக்கெட் எடுக்கலாம். விக்கெட்டை தடுத்து ஆட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அப்போ ஒரு வாரத்தோட ரேஞ்ச் அப்படின்னு எடுக்கிறோம். அப்போ ஒரு வாரத்தோட ரேஞ்ச் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பவுலிங் பிச்சாக இருந்தால் 300க்குள்ளே இருக்கும். இதே பேட்டிங் பிச்சாக இருந்தால் ஒரு 500க்குள்ள. ஹை பெர்ஃபார்மன்ஸ், ஹை வால்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதை எப்படி வச்சு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இங்கே முக்கியத்துவமாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப்.
ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக இருந்தால் ப்ரீமியம்னு அர்த்தம். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் குறைவாக இருந்தால் டிஸ்கவுண்ட்னு அர்த்தம். அப்போ இதற்கு தகுந்த சூழ்நிலை மாறுபடும். அப்போ இது பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சாங்கிறதெல்லாம் இதையும் ஒரு காரணியாக எடுத்துக்கலாம். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இது யாரும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பதில்லை. இது நம்ம ரொம்ப நாளாக முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்ருக்கோம். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இன்னைக்கு நம்ம வந்து ஆப்ஷன் பையரே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கும்போது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி லோவாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு மிக அதிகமாக மாறி இருக்கு, புட் சைடு வந்து அப்படியே இருக்குது. அப்போ இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். அப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் இம்பார்ட்டட் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. அப்போ இது மேல் நோக்கி போகும்னு உங்களுக்கு தோணுனா மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு. இப்போ நம்ம ஹை ஸ்கோர் கேம் அடிக்கிறோம், அங்கே ஒரு பேட்ஸ்மேன், நல்ல ஒரு பேட்ஸ்மேன் இருந்தால் ஹை ஸ்கோர் கன்வெர்ட் பண்ண முடியும். இல்லை எளிதாக ஒரு 5 விக்கெட் போயிருச்சு, ஒரு 7 விக்கெட் போயிருச்சு அப்படின்னு ஹை ஸ்கோரை கன்வெர்ட் பண்ண முடியுமானா வாய்ப்பு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் கம்மி. அங்கே பவுலர் இருக்காங்க, ஏன் பவுலரும் கூட பேட்ஸ்மேன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வரலாம். அதனால ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போ என்ன ஆகலாம், உங்களுக்கு விக்கெட் பேட்டிங் பிச்சாக இருக்குது, ஒரு என்ன சொல்றது தேவையில்லாத ஷார்ட்ஸ் ஆடி அவுட் ஆயிடுறாங்க அப்படின்னா விக்கெட் இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அவங்க ஹை ஸ்கோரை கன்வெர்ட் பண்ண முடியாது நம்ம நினைக்கலாம். அப்போது பேட்டிங் பிச்சாக இருந்தும் கூட பயன்படுத்தலைன்னா இது மாதிரி ஒரு வாய்ப்பை பயன்படுத்தாதவர்கள் எப்படி நல்ல இதில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய ஒரு கேள்வி கேட்கலாம். அப்போ அது போல் இப்போ நம்மளுக்கு இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்கோம். அப்போ previous close above, open above, yesterday high above, weekly high above இப்படியெல்லாம் இருந்தால் என்ன பெர்ஃபார்மன்ஸ் நடக்கும். இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருக்கிறாங்க, ஓப்பன் பிலோ இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹை பிலோ இருக்கிறாங்க, அப்புறம் எப்படி மேலே போக முடியும்? ஒருத்தனால எஸ்டர்டே ஹையை தாண்டாமல் மேலே போக முடியுமா? அதான பிரேக் அவுட்டோட இம்பேக்டட் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பிரித்து பார்க்கணும். அப்போது சந்தையோட சூழ்நிலையில ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்ம நினைத்தது நடக்கணும்னு எதிர்பார்க்காம வாய்ப்பு இருக்கும்போது ஹை ஸ்கோர் கேமில் OTM option try பண்ணலாம். அப்போ ஹை ஸ்கோர் கேம் இல்லாததுல ஐ டீம் ஆப்ஷன் மட்டும்தான் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்த முடியும். அப்போ இதனை நீங்கள் பிரித்து பார்த்து நீங்கள் அதனால தான் செலெக்ஷன் ஆஃப் பிச்சு பார்த்து தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ பேட்டிங் பிச்சாக இருந்தால் பேட்ஸ்மேன் அதிகமாக இருக்கணும், பவுலர் கம்மியாக இருக்கணும். இதே பவுலிங் பிச்சாக இருந்தால் பவுலர் ஜாஸ்தியாக இருக்கணும், பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தால் அதை மாதிரி மேட்ச் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும். இதுதான் அதனை பற்றி மேலாண்மை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்மளுக்கு கோச்சுக்கும் நம்மளுக்கு வந்து கேப்டனுக்கும் ஒரு முக்கிய தாக்கம். அது போல் இங்கே நீங்கள் வந்து ஒரு டீம் கேப்டனை நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா உங்களோட கேபிட்டலுக்கு நீங்கள் தான் ஹெட். அப்போ என்ன மாதிரி நம்ம பயன்படுத்தலாம்? அப்போ இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருந்தால் என்ன பண்ணுறது? இதே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது, ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான ப்ரீமியம் குறைவாக இருக்குது, அப்போ என்ன ப்ராபபிலிட்டி நடக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி ஆய்வு பண்ணணும், தொடர் ஆய்வு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது நிறைய பேர் வந்து ஆய்வு செய்யறதில்லை. என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தை உடனே போட்டு அதை ஒன்று நல்ல ஹீரோவை மாற்றிடணும், இல்லையா ஜீரோவை மாற்றிடணும். அடுத்து திருப்பி இன்னொரு கேபிட்டலை கொண்டு வரணும், திருப்பி ட்ரேட் பண்ணுவோம், திருப்பி ஜீரோ பண்ணுவோம், திருப்பி ஒரு கேபிட்டல் கொண்டு வருவோம். இப்படி வந்து வர்த்தகத்துக்கு வர்றது வந்து சரி இது கிடையாது. நீண்ட நாள் பங்கு சந்தையில் நீங்கள் வர முடியாது. ஆப்ஷன் வர்த்தகத்துக்கு மிக முக்கிய தேவை பொறுமை. அந்த பொறுமையை கையாள்வதற்கு முன் சந்தையை பற்றி ஞானம் உங்களிடம் இருக்க வேண்டும். இப்போ இது பாருங்க, இன்னைக்கு ஓப்பனுக்கும் லோவுக்கும் வெறும் 35 பைசா தான். அப்போ ஓப்பன் டு ஹை என்னவா இருக்கணும்? ஒரு நாளைக்கு 100 to 150 புள்ளிகள். 100 புள்ளிகள்னே ஒரு மினிமம் ரேஞ்சுன்னு எடுத்துட்டா இங்கே 50 பைசா. அப்போ 99.5 என்ன ஆகணும்? ஓப்பன் டு ஹை தான் இருக்கிற ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அதை தான் தொடக்கத்தில் நடைபெற்று அதுக்கப்புறம் சைட்வே. ஏன்னா நம்மளுக்கு வந்து எஸ்டர்டே ஹை இம்பேக்டடு அங்கே இதாகலை அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். அதனை பற்றி எங்கே பார்க்கிறது அப்படின்னா ரிசோர்ஸில் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் நம்ம பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு தெரியும் வரைபடம்ட்டு. நம்ம வரைபடத்திற்கு முக்கியத்துவமே கொடுப்பதில்லை, வரைபடமே இல்லாமல் பார்த்துட்ருக்கோம். அதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய இந்த வரைபடம் எதுக்குன்னா உங்களுக்கு எளிமையாக இப்போ நான் வந்து ஒரு நம்பர்ஸாக நான் காமிக்கும் போது நியூமெரிக்கலாக எண்களாக பார்க்கும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு எளிதாக புலப்படாது. அதுவே வந்து ஒரு வரைபடத்தில் விளக்கம் கொடுத்தா உங்களுக்கு எளிதாக அந்த அதாவது எளிமையாக ஒரு விஷயம், அதை வந்து புள்ளியியல்னு சொல்லுவாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு. அப்போது அது உங்களை எளிமையாக தெரிந்து கொள்வதற்கு தான் தவிர அதை வைத்து முடிவு எடுப்பதற்கு கிடையாது. நிறைய விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டும். அப்போது நேற்றைய ஹை லோ அப்போ வந்து பாருங்க, 22ஆம் தேதி நம்மளுக்கு 21,180 ஹை, 21,883 லோ. அப்போ இந்த பிரேக் அவுட் இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல பிரேக் அவுட் அப்படிங்கிற ஒரு சம்பவமே நம்மளுக்கு நடக்கலை. அப்போ இன்சைடு மூமெண்ட்ல நம்மளுக்கு என்னென்னா அதனால தான் சைடு வேவுக்கு மாறிச்சு. இது வந்து ப்ரீமியம் டிகேக்கு ஒரு வழிவகையாக படும். இதே பேங்க் நிஃப்டி பாருங்க, அவங்களும் ஒரு 200 இன்னைக்கு பாருங்க 200 இந்த காலையிலேயே நம்ம இந்த ஒரு தாக்கம் கொடுத்தோம், இம்ப்ளைடு வாலிட்டி குறைஞ்சிருக்கு, அதனால வந்து டிகே ஏற்பட வாய்ப்பாக இருக்கும், ஒரு ஆப்ஷன் பையர் வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அப்போ இதனை பற்றிய ஞானம் உங்களுக்கு தெரிந்திருக்கணும். இன்னைக்கு ஆப்ஷன் பையரா இருந்து நிறைய பேர் வந்து ட்ரேடு பண்ணி லாஸ் ஆயிருப்பாங்க, நிறைய பேர் ப்ராஃபிட்டும் எடுத்திருக்கலாம். ஆனால் நட்டம் ஏற்பட்டவங்க பாருங்க ஓவர் ட்ரேடிங்காக பண்ணி நிறைய லாஸ் ஆயிருக்கலாம். இன்னைக்கு வாய்ப்பே இல்லை, மூவ்மெண்ட் இதில். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமே ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தூரமே ஒரு 250 புள்ளிகள்னா அதற்கு அபோவ் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் எடுத்தாலும் அது OTM strike தான். அப்போ அது என்ன ஆயிருக்கும், நிறைய டிகே ஆயிருக்கும். அப்போ இதில் எப்படி நீங்கள் ப்ராஃபிட் எடுத்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இது. விவாதத்திற்காக நான் இதில் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் எடுத்து அவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துன்னு யாராச்சும் சொல்லலாம். ஆனால் அது விவாத பொருளாகத்தான் கருதப்படும்.
ஏன்னா நான் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி 101 ரூபாய்க்கு கட் பண்ணியிருந்தாலும் நான் ப்ராஃபிட் தான். 100 ரூபாய்க்கு வாங்கி 99 ரூபாய்க்கு கட் பண்ணியிருந்தாலும் நான் லாஸ் தான். அப்போ இதில் இந்த இடத்துல நான் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு நீங்கள் எடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்பாட் 22,004, ஃபியூச்சர் வந்து 22,088. அப்போ கிட்டத்தட்ட 80 பாயிண்ட் வந்து ப்ரீமியத்தில் இருக்காங்க. அடுத்த கான்ட்ராக்ட் கிட்டத்தட்ட 170 புள்ளிகள், அதுக்கு அடுத்த கான்ட்ராக்ட் ப்ரீமியத்தில் இருக்காங்க. இது ஒரு முக்கிய குறிப்பு, இதை பார்க்க வேண்டும். அடுத்த ஆப்ஷன் அட்டவணை, இங்கே 22,000 புட், 22,100 புட், 22,100 கால், 22,050 புட், 22,200 காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ 22,100 கால் 100 புட், இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. 22,100 100 புட்டோட க்ளோசிங் 98 ரூபாய், 22,198. 22,100 கால் 88 ரூபாய். மன்னிக்கும், இந்த இடத்துல நான் தவறாக பண்ணிட்டேன். புட் ஆப்ஷனை மைனஸ் பண்ணணும், கால் ஆப்ஷனை மைனஸ் பண்ணணும். கால் ஆப்ஷனை ப்ளஸ் பண்ணணும், புட் ஆப்ஷனை மைனஸ் பண்ணணும். அப்போ புட் ஆப்ஷன் 98 ரூபாய்னா 22,002. கால் ஆப்ஷனை ஆட் பண்ணணும், அப்போ 22,188. இந்த ஜோன் இது வந்து கால் செல்லர் பயப்படுற இடம், இது வந்து புட் செல்லர் பயப்படுற இடம். ஏன் அப்படின்னா செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இதற்கு மேலே வந்து ஃபியூச்சராக மாறிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து 22,100 புட் 135 ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? 21,965 அப்படிங்கிற இடம் ஃபியூச்சருக்கும் சரி ஸ்பாட்டுக்கும் ஒரு முக்கிய சப்போர்ட்டாக இருக்க முடியும், முக்கியமாக ஃபியூச்சருக்கு தான். அடுத்து 22,100 கால் 129 ரூபானா அப்போ 22,229 அப்படிங்கிற இடம், இது முக்கியமாக பார்க்கணும். அடுத்தது இம்ப்ளைடு வால்ட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி 50 புள்ளிகளுக்கும் 100 புள்ளிகளுக்கும் இடைப்பட்ட இதை பார்க்கணும். இம்ப்ளைடு வால்ட்டி புட் சைடு கம்மியாக இருக்குது, கால் சைடு அதிகமாக இருக்குது. அப்போ இது வந்து உங்களுக்கு இங்கே டைம் வேல்யூ யார்கிட்ட அதிகமாக இருக்கும்னா கால் சைடு அதிகமாக இருக்கும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி பயணம் இருந்தால் சந்தை மேல் நோக்கி போகும். அப்படி இல்லை என்றால் அவர்களை டிகே செய்வதற்குண்டான சந்தை பயணத்தை மேற்கொள்வார்கள். அப்போ 22,000 to 22,050 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 50 ரூபா. அப்போ 22,000 கால் 4 ரூபா இருக்கணும், இவங்க 46 ரூபா இருக்கணும். இவங்க பாருங்கள் 152, இவங்க வந்து 71, 223, 50 கழிச்சிட்டோம்னா 173, 118, 55. அப்போ எவ்வளவு தூரம் இங்கே ப்ரீமியம் வந்து சமமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ரீமியத்தோட தொடர்பை தான் நீங்கள் கற்றுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது demand and supply, open interest அல்ல, இங்கே இருக்கிற இந்த கேப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத. இது 50 புள்ளி கேப். நான் வந்து 22,000 மாற்றல, அப்படி 22,100 மாற்றுறேன். அப்போ இது 100 புள்ளிகள். இப்போ பாருங்கள், இவங்க 4 ரூபாய் இருக்கணும், இவங்க 96 ரூபாய் இருக்கணும். இதான் லாஜிக். அப்போ 152, இவங்க வந்துட்டு 93.
அப்போ 100 புள்ளிகளை கழிச்சா 145 ரூபாய். இங்கே பாருங்க, இது சமமாக இருக்கும். 88, 55, 143. அப்போ எப்படி இது ஒற்றுமையாக இருக்குது? இதே 100, இந்த 100 பாயிண்ட் இது அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே பாருங்க, 21,950லேருந்து 22,050. இது பாருங்க 54 ரூபா இருக்கணும், இவங்க 46 ரூபா இருக்கணும். இவங்க பாருங்க 188, இவங்க பாருங்க 71, 259, 100 கழிச்சிட்டா 159. இவங்க விலை பாருங்க 118, இவங்க பார்த்தீங்கன்னா 42, 160 ரூபா. அது எப்படி ஒற்றுமையாக இருக்குன்னு பாருங்க. அப்போ இதற்குள்ளதான் ஆப்ஷன் கிரீக்ஸ் அப்படிங்கிற கால்குலேஷனை இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இதனை நீங்கள் புரிந்து கொண்டு தொடராய்வு செஞ்சாலே, சிலரெல்லாம் இதெல்லாம் கணக்கீடு பண்ணி என்ன பண்ண போகிறோம், எப்படி பார்த்தா லாஸ் தானே வரும் அப்படின்ட்டு சிலர் வந்து எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களுக்கு அதுதான் தோன்றும். அவர்களெல்லாம் பார்க்கவே வேண்டாம், நீங்கள் செய்யவே வேண்டாம். எதை பார்த்தாலும் லாஸ் தான் வருமேனா அப்புறம் என்ன பண்ணணும், எதுக்கு பண்ண வேண்டாம். அப்போ எப்படி நட்டத்திலிருந்து லாபகரமாக மாற்றுறதுக்குன்னு நம்ம கிட்ட ஒரு ஆய்வு பண்ணணும், அதுலங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அதை பின்தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்ட நட்டத்தை அது வந்து லாபமாக மாற்ற முயற்சி செய்யணும். நீங்கள் மன வெறுப்போட எது இதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் எதுக்குன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இல்லை. அப்போ அதற்குள்ள ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறக்காக தான் இதனைத்தான் 4 ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்டு வரோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை பார்த்து தெரிந்து அறிந்து இது பண்ணிக்கோங்க. இதற்கான கட்டண பயிற்சி மார்ச் 30ஆம் தேதி துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் மட்டுமே கலந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.